Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. நாஞ்சில் சம்பத் vijay கட்சியில் தமிழக வெற்றி கழகத்தில் சேருகிறார். இதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். பேசும்போது ரெண்டு பேருக்கு உள்ளான அந்த பாண்டு எந்த இடத்துல இணைகிறது, இவர்கள் ஏன் சேர்வார்கள் என்பதை நான் அப்படியே பேசியிருக்கிறேன். அதை அதோட டீட்டெயில் தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஏன்னா சம்பத் vijay கட்சியில் போய் சேர்ந்துட்டார். சேர்ந்துட்டு அந்த துண்டை பிடிச்சிக்கிட்டு அப்படியே முறுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரே மேனரிசம். ஆனால் யார் தலைவர், என்ன பேசினார், அதுதான் நான் சொல்கிறேன் தோழர்களே. வணக்கம். இப்போ நான் சொல்கிறேன், நான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம், ஆடுன காலும் பாடுன வாயும் நிற்காதுன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. ரெண்டாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுன்னா, நண்டு கொளுத்துச்சு அப்படின்னா அது வழக்குள்ள தங்காதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே எங்கள் அண்ணன் சம்பத்துக்கு இது பொருந்தும். திராவிட இயக்கம் எவராக இருந்தாலும் சரி, தான் தனது நான் என்கின்ற வார்த்தை பிரயோகத்தை அகங்காரத்தோடு உபயோகிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால் அது அழிவுக்கான ஆரம்பம் என்பதை வரலாறு நெடுக பதிய வைத்திருக்கிறது. இது ஒன்றும் சம்பத் ஒன்றும் விதிவிலக்கு அல்ல. நேற்று வரை சவுத் பீச்சில் இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ்ட கூட அவர் சொல்கிறாப்புல, ஒளி இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட கூட சொல்கிறார், அடுத்த கூட்டத்தில் நான் உங்களை தவெக தொண்டராக பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே நீங்களே கொண்டு போய் சேர்த்துடுவீங்க போல் அப்படிங்க. அப்படியெல்லாம் கிடையாது அப்படி. அப்போது இதே விஜயை பற்றி பேசுகிற பொழுது, அப்போ விஜயை போய் எங்கே போய் நம்ம பார்க்குறது? அவனை போய் த்ரிஷா வீட்டில் தான் பார்க்கணும்னு சொன்னான். அப்போ அந்த நாய்கிட்ட தான் கேட்கணும், நான் நாயின்னு சொன்னது த்ரிஷா வீட்டில் நாய்கிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசினாப்புல. தொண்டரை, வாசலில் இருக்கக்கூடிய தோழரை சந்திக்க மனமில்லாத ஒருவன் எப்படி போய் நீங்கள் ஒரு கட்சி தலைவராக இருக்க முடியும்? அதெல்லாம் கேள்வி கேட்டார். இவர்களுக்கு தேவை என்றால், இவர்களுக்கு இருப்பு என்றால், இவர்களுக்கு இருப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த நாக்கு என்ன வேண்டுமானாலும் பேசும் என்பதற்கு நாஞ்சில் சம்பத் விதிவிலக்கல்ல என்பதுதான் இன்று செய்தி இருந்தது. சரி, இன்னைக்கு 4 மணிக்கு போய் விஜயை போய் பார்த்துட்டார். தவெக தமிழக வெற்றி கழகத்தில் போய் பார்த்தார். என்ன சொன்னார்னா, தவக்கான்னு சொல்லி பேசினதே இவங்க தான்.
எதுக்காக போய் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், அந்த முதல் வார்த்தை பிரயோகம், ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சதை நம்மளே காணொலி போட்டுருக்கோம். மல்லை சத்யா திராவிட வெற்றி கழகம் சொல்லி சேரும்போது நான் கேட்டிருந்தேன். என்ன கேட்டிருந்தேன்? அநேகமாக வலையொலிகளில் பேசக்கூடிய காணொலிகளில் யூனிவர்ஸ் சேனல் மட்டும் நம்ம தான் பேசியிருந்தோம். என்ன பேசணும்னு தெரியுதா? திராவிட வெற்றி கழகத்தை துவக்கி வைத்த நாஞ்சில் சம்பத் விஜயை ஆதரித்து பேசியதை யார் எதற்கு யார் எதற்கு மறுத்து பேசலை. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன் என்று சொன்ன ராஜகம்பீரனை அனுப்பியது யார் அப்படின்னு சொல்லி மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்களை இழித்தும் பழித்தும் சிரித்தும் பேசி கைதட்டி ரசித்த இந்த கும்பல் தான் இன்னைக்கு ஜோம்பி கும்பல் மாதிரி அப்படியே தலையை குனிவிட்டு அப்படியே உட்காந்துருக்கு. ஜோம்பி கும்பல் தெரியும் இல்லையா? நிற்காது, அது கால் நிற்காது, கை நிற்காது, கழுத்து நிற்காது, மண்டையும் நிற்காது உள்ளுக்குள்ளே. இன்றைக்கி அப்படியெல்லாம் போய் இருக்கிறாங்க. சம்பத்தின் கதி அதுதான். முதல் பேட்டி விஜயை சந்திச்சுட்டு வரும்போது என்ன சொன்னார்? ஒரு கட்சியில் போய் சேர்ந்தால் என்ன சொல்லுவாங்க? செங்கோட்டையன் போய் சேர்ந்தார் கட்சியில். ஏதாவது வெளியில் என்ன சொன்னார்? இன்றைக்கு வரைக்கும் ஏதாவது அகங்கார பேச்சு ஏதாவது இருந்திருக்கா? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு கட்சியில் சேர்ந்துட்டோம், அதுக்கு உண்டான சேர்றோம், நான் பேசுகிறேன், நான் சொல்கிறேன், முடிச்சுட்டு அவராட்டி கிளம்பிட்டார் இல்லையா? இவர் உக்காந்துட்டார். செங்கோட்டையனையும் நாஞ்சில் சம்பத்தும் ஒன்றா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுறக்கூடாது. அப்படிலாம் கிடையாது. 50 ஆண்டுகளை கடந்து எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அன்னைக்கு வரைக்கும் விஜயை சந்திக்கிற வரைக்கும் தொடர்ச்சியாக இருந்தவர். சரி, இப்போ சம்பத் என்ன சொன்னார்? என்னை பார்த்து, நல்லா கவனித்துக்கோங்க தோழர்களே, என்னை பார்த்ததும் vijay சொன்னார் நான் உங்கள் ரசிகன் என்று. இதுதான் சம்பத்துக்கு நாக்கில் சனின்னு நம்ம சொல்றது. vijay இவர் உள்ள பார்க்காரா போறாரா? பார்த்த உடனே vijay பார்த்து சொன்னாராம், நான் உங்கள் ஃபேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சொன்ன வார்த்தையை தான் சொல்கிறார். இதை யார் ரசிப்பா? கட்சி தலைமை ரசிக்குமா? யாராக இருக்கட்டுங்க, எந்த கட்சியாக இருக்கட்டுங்க. கிருஷ்ணசாமி ஒரு கட்சி நடத்துகிறார், புதிய தமிழகம்னு சொல்லி. அவர் பக்கத்தில் சீட்டு உட்கார்றது கூட யாருக்கும் இருக்காது. நீங்கள் எந்த வீடியோவில் எதை வேணாலும் நீங்கள் பாருங்கள். அவர் வீட்டுக்குள்ளேயோ அலுவலகத்திலேயோ பக்கத்தில் சீட்டு வச்சு கூட உட்காந்து வச்சு யாரையும் பேசியிருக்க மாட்டார்ல கிருஷ்ணசாமிக்கே அந்த மாதிரி. அப்போ தனக்கு நிகராக ஒருத்தரை வைக்க விருப்பம் இல்லாத அவங்க தான் அப்படி பேசுவாங்கங்கிறது தான் நான் சொல்ல வரக்கூடிய கருத்து. ஆனால் இவர் என்ன செய்யணும், நாக்கில் சனின்னு சொல்கிறேன் இல்லையா? அப்படித்தான் அதிமுகவில் போய் சம்பத்து சேர்ந்து தந்தி டிவியில் உட்காந்துக்கிட்டு ஆடிக்கிட்டே சொன்னாப்புல, யானைகள் நடந்து சென்றால் எறும்புகள் சாகத்தான் செய்யும் அப்படின்னு. இந்த ஈர வெங்காயம் எங்களுக்கு தெரியாதா?
யானைன்னா யார், எறும்புன்னா யார்? நீ எதுக்கு சொல்கிறதா? மழை பொழிந்து மக்கள் அடித்து செல்லப்பட்டு, வீடுகள் அடித்து செல்லப்பட்டு, பல பேர் நூற்றுக்கணக்கானவர் இறந்து என்ன நடந்தது என்று தெரியாத சூழலில் வந்து ஒரு யானை நடந்துச்சுன்னா எறும்பு சாகும்னு சொல்லி நீ பேசுனதைத்தான் நீ பேசிக்கிட்டு இருக்கும்போதே தந்தி டிவியில் இருந்து உன்னை தூக்குனாங்க. vijay கூடிய சீக்கிரத்தில் உன்னை தூக்கிடுவாருன்னு நினைக்கிறேன். இவரை தூக்கிடலாம். என்ன சொல்கிறாரு? நான் உங்கள் ஃபேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நான் கம்யூனிட்டி சார்ந்தும் நான் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் யாரும் மறுக்க முடியாது. பேசுகிறதுக்கு நம்மளை எளிதாக மதித்து எளிதாக நினைத்து இதை கடந்து சென்று சிரித்து சென்று விட்டால் கடந்துடலாம். ஆனால் அந்த செய்தி கடந்து போய்விடும். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மை தெரியணும். அதைத்தான் நான் சொல்கிறது. கம்யூனிட்டி ரெண்டு பேருக்கும் ஒரு பாண்டு இருக்கு. என்னையா vijay கிறிஸ்டின்னு, இவர் இந்து, ஹலோ பாய், அரசியல் கங்கு இல்லாமல் போக வெளியே வராது. அது முக்கியமான கட்டம். வேண்டாம், நான் கடந்த காணொலி நான் போட்டிருக்கிறேன். நான் போன வார காணொலியை நீங்கள் பாருங்கள், அதில் விழாவாரியாக நான் சொல்லியிருக்கேன் என்ன நடந்தது. இவங்க ஃபேனா vijay, அந்த ஆளுக்கு கோடிக்கணக்கில் ஆள் இருக்கான்னு சொல்லி ஆள் தக்கன கூட்டம், இளவட்டமான கூட்டங்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இவர் சொல்லிட்டு போனாப்புல. நான் உங்கள் ஃபேன், அதை விஜயை பார்த்துக்கிடுவார் அப்படின்னு. தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்ய என்னை அனுமதித்திருக்கிறார் vijay. அதுக்கு வேறு என்ன காரணம் சொல்கிறாருன்னா, மதிவதனி அவர்கள் திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தோழர் மதிவதனி, நல்ல ஒரு பேச்சாளர், நல்ல ஒரு சிந்தனையாளர், திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை உள்ளே வாங்கி வாதங்களுக்கு எதிர்வாதம் செல்லக்கூடிய திறமை உள்ள ஒரு சகோதரி. அவர்கள் அண்ணே இந்த மாதிரி சம்பத்தண்ணே வருவாங்களா அப்படின்னு சொல்லி கரு பழனியப்பன்ட்ட கேட்காங்க. இப்போது நிறையா கோடாங்கிகள் இருக்குது. இப்போ நான் யாரெல்லாம் நீங்கள் ஊடகவாதி, யாரெல்லாம் நீங்கள் பேசினவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே திமுக ஆதரித்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. உலகத்தில் மற்ற கட்சியெல்லாம் கிடையவே கிடையாது, எதுவுமே யாரும் கிடையாது, யாரும் யோக்கியம் கிடையாது, கட்சி நடத்துறதுக்கு யாருக்கும் அவங்களுக்கு அப்படி ஒரு நினப்பு. எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்குங்கிறது, அந்த கருத்துக்கு பின்னால் ஒரு செய்தி ஒளிஞ்சிருக்குங்கிறது அதெல்லாம் கவனிக்கிறதே கிடையாது. அப்போ அவர் சொன்னாரா, அண்ணே வந்து குழந்த மாதிரியே வந்தால் பார்ப்போம், யார் சம்பத்தை உட்கார வச்சுக்கிட்டேன் கேட்க, அதை இன்னைக்கு சொல்லியிருக்கிறார் அவர். என்னை மேடையில் வைத்துக்கொண்டே என்னை நக்கலும் நையாண்டியும் செய்தார்கள். யார்? கருப்பழனியப்பன். யாரு கூட இருந்து யாரை விட்டு போய் யாரை நீங்கள் தூற்றி பேசினீர்கள் என்பதுதான் உங்களுக்கு செய்தியாக இருக்குது. 19 வருட காலம் தன் குடன் பிறந்த சகோதரனைப் போல பெற்ற பிள்ளையை விட பேணி பார்த்த ஒரு கட்சியை தொண்டர்களை உதாசீனப்படுத்திவிட்டு கொலை செய்வார் என்று சொல்லி இன்னும் என்னென்ன வார்த்தைகளெல்லாம் அந்த தலைவரை நீங்கள் வசைமொழி பாடி அந்த வாய் வார்த்தை கீழே கசியல. இப்போ திமுக காரன் என்ன அடிக்க வரான்ட்டான். திமுக காரங்கெல்லாம் எனக்கு ஃபோனு எடுத்து வாயில் வைக்க முடியலைங்க, காதில் வைக்க முடியலைங்க, அந்த பேச்சு என்ன பேசுகிறாங்க. ஒரு சைக்கிள் கூட கொடுக்க மாட்டான். அட என்ன சொல்கிறது, கேட்டால் ஒரு சைக்கிள் கூட கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் என்ன இதுக்கு கேட்போம் இல்லையா? என்ன இதுக்கு 1000 கோடி வாங்கி விட்டார் வைகோ. 250 கோடி என்ன டொராண்டோவில் வாங்கிட்டார். திமுக பார்த்து சொல்லுவியா? துபாயில் என்ன, லண்டனில் என்ன, தமிழ்நாட்டுக்குள்ளே என்னன்னு அப்படியெல்லாம் பேச முடியுமா? யாரை வேணாலும் நீ பேசிடுவியா? இப்போ பேசிடுவியா நீ? vijay டேக்ஸ் கட்டாமல் சொந்த வண்டிக்கு டேய் கோடியில் வாங்கின காருக்கு வந்து டேக்ஸ் கட்ட முடியாமல் தூக்கிட்டு போன அதை பற்றி பேசுவியா நீ? பேசிடலாமா? தம்பி vijay, திராவிடம் என்கின்ற சொல்லும் அண்ணா என்கின்ற பெயர் இருக்கில்லாத சொல்லுக்குள்ளே நான் போக மாட்டேன்னு சொன்னியே, இந்த கட்சியில் என்ன இருக்குங்கிறத நான் கேட்டு பேசியிருக்கிறேனே, பேசியிருக்கிறியா? சோறு தானே திங்கிற. மல்லை சத்யா கட்சியை போய் நீ துவக்க வைக்க போயிட்டு அங்கே போயிட்டு என்னடா பேச்சு பேசுனீங்க? நீங்கள் என்ன பேச்சு பேசுன? நீ நாக்கில் நரம்பு இல்லையா? கொஞ்சம் பேசா. எவ்வளவு மதிக்கத்தக்க பேச்சாளர் உங்களெல்லாம் நல்லா போற்றி புகழ்ந்து இருக்கக்கூடிய பேசுங்க. நீங்கள் கட்சி மாறுறது உங்களுடைய உரிமைங்க. யார் வேணாலும் எந்த இதுக்குனாலும் போகலாம், வைக்கலாம். விமர்சனம் பண்ணுங்க, அதுவும் உரிமை. வகை தொகை இல்லாத பேச்சு. அவன் இவன் நக்கல். உனக்கும் பொண்டாட்டி புள்ள இருக்கிறதெல்லாம் மறந்துடுறியா? நீயும் ஒரு ஜீவன் ரோட்டில் போறீல்ல. இப்போ எனக்கே ஒரு பேச முடியல, அவ வந்து சொல்ல முடியல. அந்த முகம் அப்படியே நெஞ்சுக்கு வந்துட்டு போகுது. அசிங்கமாக ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கு தயக்கமாக இருக்குது. எங்களெல்லாம் அரசியல் கட்சியில் தலைவர்கள் அப்படித்தான் பயணிக்க வச்சுருக்கிறாங்க. தலைவர்கள் அப்படித்தான் எங்களை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. ஒரு எல்லையை தாண்டறதுக்கு நமக்கு சிக்கலாக இருக்குது. ஆனால் நீ பேசுகிற பேச்சு, vijay சொல்கிறாப்புல ஃபேன், அடுத்து என்னை வந்து கேலி பண்ணுறாங்க. சுபவிக்கு வந்து நான் என்ன பாவம் செஞ்சேன்? அவர் கூட என்னை நக்கல் செய்தார். நீ சொன்னதை தானே செஞ்சாங்க. மறுநாள் வெக்கமே இல்லாமல் தம்பி உதயநிதின்னு சொல்லி பிறந்த நாள் விழாவுக்கு போய் நீங்கள் பேசுகிறீங்களே, மான ரோச வெக்கம். ஏய், கஞ்சி கொடுத்தா காசு கொடுத்தா என்ன வேணாலும் நீ தமிழை படித்தா வித்துருவியா நீ? பெரியாரிஸ்ட்டுன்னா பெரியாரிஸ்டாக இருக்கணும். கோயில் என்ன புடுங்குற வேலையா? என்ன பண்ண நீ தான் எனக்கு பெரிய இலக்கிய, எனக்கு இல்லாமல் இணை இல்லாமல் யார் என்ன இருக்கா? டேய், அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கலடா. உன்னை தூக்கி சாப்பிட்றதுக்கு 1000 பேர் இருக்காங்க. வைகோ அவர்கள் செய்த பெரும்பாவம் உனக்கான அடையாளத்தை கொடுத்தது. அதைத்தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கும். தான் தனது எனதுங்கிறவ முதல்ல சொன்னது மாதிரி சொல்கிறேன், அழிஞ்சிரும். இந்த கட்சியிலையும் நம்பர் ஆஃப் டேஸ் அவ்வளோதான் இருக்கும். நக்கீரன் எழுதியிருக்காப்புல, தாமோதரன் எழுதியிருக்கிறாரு. எக்ஸ் தளத்தில் உங்க பற்றி என்ன எழுதியிருக்காரு தெரியுமா? 50 லட்சம் கைமாறி இருக்கிறதா எழுதுறாரு.
50 லட்சம் கைமாறி இருக்கா எழுதுகிறாங்க. என்னமோ யோக்கியம் வர்ற மாதிரி எத்தனையோ கோடி வந்தாலும் எனக்கு 2000 தான், அதிமுகவில் 2000 தான் கொடுத்தாங்க, சேகர் பாபு அவர்கள் எவ்வளவு கொடுத்தாங்க மினிஸ்டர் அப்படிங்கிற வழியில் சொல்ல முடியுமா? ஊழலை பற்றி பேசுகிற ஒரு பொறுக்கிட்ட போய் பங்களாவை விட்டு வெளியில் வராதவனை போய் ஒரு சால்வையை போட்டு உன்னை காம்பவுண்ட் வாசலில் உட்காந்து நீ எல்லாம் சுயமரியாதையை பற்றி பேசுகிறிய, வெக்கமா இல்லை? போங்க கட்சிக்கு. நாஞ்சில் சம்பத் என்கின்ற மனிதனின் அரசியல் வாழ்வு இந்த நடிகரின் கட்சியோடு அஸ்தமனமாகிவிடும். அதுதான் இருக்கும். அது நல்லது, நாட்டுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது, திராவிட இயக்கத்துக்கும் நல்லது. நன்றி, வணக்கம் தொடர்கள்.